போடு காவேரினா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி. அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோ வந்திருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து வெளியில் வந்துட்டார் ஸ்டேஷன்லேருந்து. எப்படி வந்தார் அப்படின்னா, காவேரி வந்து வீடியோ கவர் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து போலீஸ்கிட்ட காட்டி, இது காவேரி வந்து இது வெண்ணிலா வந்து சொன்னது எல்லாமே வந்து நடிப்பு, அவங்க சொல்லி கொடுத்ததான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து போலீஸ் கண்டுபிடிச்சி விஜய் வந்து வெளியில் விட்டாங்க. அன்பை வந்து உள்ளே வச்சுட்டாங்க. சித்தியும் வர கிடையாது, கொத்தியும் வர கிடையாது. சரிங்களா? இதில் வந்து காவேரி தான் வந்து விஜயை வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிறது. இனிமேல் பசுபதி அண்ட் கேங் வந்து எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் விஜய் என்ன பண்ணுவார், அவரோட ரியாக்ஷனே பயங்கரமாக இருக்குங்க. சும்மா ஃபயராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. வந்துட்டார் விஜய் வெளியில். ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாருங்க, தெரிஞ்சு போச்சு. அவரோட பயங்கரமான கொடூரமான மூஞ்சை பார்க்கும்போது தெரியுது விஜய் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறாரு. நீ அப்கமிங்கில் தாங்க செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது எனக்கு. ஆனால் செம்ம அப்கமிங்கில் பயங்கரமாக மாஸ் பண்ண போகிறாரு விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ப்ரொமோவில் அடி தூள். இன்றைக்கி இப்போ வீடியோ கவரேஜை வச்சு நம்ம காவேரி விஜயை கூட்டு வந்தது பயங்கரமான ஹைலைட்டு. இனி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும், இன்றைக்கி நடந்தது பாசிட்டிவாக அது நாளைக்கு என்ன எபிசோடில் அது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ரொமோ இன்றைக்கி சூப்பர் ஹைலைட்டு. இந்த ப்ரொமோ ட்ரெண்ட் ஆகிறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? நம்ம அதை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் இந்த ப்ரொமோ வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதான். காவேரியோட பிளானு யாருமே எதிர்பார்க்காத பிளானு. அதாவது எதிர்பக்கம் இருக்கிறவங்க வில்லன் கேங்ஸில் யாருமே எதிர்பார்க்காதது இல்லையா?